வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா Subscribe பண்ணிட்டு பாருங்கள்.
WWE Championsலேருந்து அப்டேட் கொடுத்துட்டாங்க. டெவலப்பர் டீம்லேருந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம எல்லாரும் 7 ஸ்டாருக்காக வெயிட் பண்ணுறோம் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியும். பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 7 ஸ்டாருக்கு உண்டான அப்டேட் வந்து கொடுக்கல. அதுக்கு பதிலாக இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைப்புன்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் கொண்டு வர போகிறாங்க. அதனுடைய அப்டேட் தான் கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு நமக்கு தெளிவாக சொல்கிறாங்க பாருங்கள். இதில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். இது நமக்கு ஒரு புதுசாக ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும். அதோட பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட ஸ்ட்ராட்டஜி வந்து இன்னும் லெவல் வந்து பூஸ்டப் பண்ணிக்கலாம். அதோட பார்த்திங்கன்னா ரோஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கலாங்கிறாங்க. அதோட பார்த்திங்கன்னா டியர் வைஸு, அதோட பார்த்திங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரெஸ்லர்ஸை பொறுத்து நீங்கள் உங்களோட ரெஸ்லரை எப்படி அப்டேட் பண்ணலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு இன்னும் நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ப்ளஸ் உங்களோட புதுசாக அன்லாக் பண்ணியிருக்கக்கூடிய moments இது எல்லாத்தையுமே பொறுத்து நீங்கள் வந்து இன்னும் டெவலப் பண்ணலாம். ப்ளஸ் இன்னும் ஒரு சேஞ்சஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்தோட எண்டில் ஹால் ஆஃப் ஃபேமருக்கு உண்டான டோக்கன்ஸ் எல்லாமே வந்து இனிமேல் வந்து கேன்சல் பண்ணிவிட்டு நார்மல் டோக்கன்ஸாக கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஹால் ஆஃப் ஃபேமர்ஸை இப்போவே அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, அந்த ஹால் ஆஃப் ஃபேம் டோக்கன்ஸ்க்கு பதிலாக நமக்கு ஒரு ரீஃபண்ட் வந்து பண்ணிடுவாங்க. ஸோ அதையும் வந்து இவங்க தெளிவாக சொல்லிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ஸ்கில் பிளேட்ஸ்க்கு ஒரு ஃபில்டர் கொடுக்குறாங்க. அது ஒரு சூப்பரான விஷயம். ப்ளஸ் பெக்கி லிஞ்சோட showdown அப்டேட் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா எவல்யூஷனுக்கு உண்டான மேட்சஸ் வந்து நடக்குது. ப்ளஸ் இதில் நிறைய என்ன அப்டேட்ஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா புதுசாக ஸ்கில் பிளேட்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் லீ ஜெம்ஸ்க்கு உண்டான தனித்தனி கலர்ஸ்க்கு உண்டான ஸ்கில் பிளேட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் நம்மளோட பெக்கி லிஞ்சுக்கு உண்டான ஷோடவுன்ஸ்க்கு உண்டான அப்டேட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா தனித்தனியாக ஒவ்வொரு ரெஸ்லர்ஸ் எடுத்துகிட்டு போய் விளாண்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பூஸ்டிங் கிடைக்கும். சூப்பரான பாயிண்ட்ஸ் வந்து எடுத்து மெடலியன்ஸ் கலெக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான ரிவார்ட்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து எவல்யூஷனுக்கு உண்டான ஒரு சூப்பரான மொமெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. வெல், இந்த மொமெண்ட் பொறுத்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட உமன் ரெஸ்லர்ஸில் டிஃபனி ஸ்ட்ராட்டனோட பூஸ்டிங் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ வேறு லெவலில் வந்து ஒரு அப்டேட். ஏன்னா இதோட பார்த்தீங்கன்னா டிஃபனிக்கு 4 moments கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வேறு லெவலில் அவளுக்கு பூஸ்டிங் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஃபனி ஸ்ட்ராட்டனுக்கு மூவ் டேமேஜ் வச்சு தான் விளாண்டுருந்தேன். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஜெம் டேமேஜ் வச்சு விளாட்லாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு வந்து சூப்பரான அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க இந்த எவல்யூஷனுக்கு உண்டான மொமெண்ட் வந்து கிடச்சிருச்சு அப்படின்னா. அதுக்கடுத்ததாக இந்த மந்த்துக்கு உண்டான டெய்லி பேக்ஸில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய ரெஸ்லர்ஸோட ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் Cody Rhodes the story கண்டினியூஸ்னு இருக்கக்கூடிய S+ டியரில் இருக்கக்கூடிய பவர் ஹவுஸ் ரெஸ்லர் நான் அன்லாக் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ரெக்ரூட் பண்ணிட்டேன் 5 ஸ்டார் கோல்டில். இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த டேலண்ட் அப் காம்படிஷன் வரும் பார்த்தீங்களா, அதில் நான் வந்து இவனை டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே வந்து கிடப்பில் போட்டு வச்சுருக்கேன். இப்போதைக்கு வந்து இவன் இதில் தான் இருக்கான். அதுக்கடுத்து வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். வெல், moments ன்னு பேசும்போது தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய 2 moments பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா உமன்ஸ் டிவிஷனுக்கு நான் சொல்லியிருந்தேன். வெல், இந்த மொமெண்ட்ஸ்னால பார்த்துட்டிங்கன்னா டிஃபனிக்கு வந்து ஒரு சூப்பரான பூஸ்டிங் கிடைக்குதுன்னு. அதாவது லீ ஜெம்ஸ்க்கு பாருங்கள் 400% போனஸ் கிடைக்கு. அதோட பார்த்துட்டிங்கன்னா இப்போ போன மாதம் வந்திருக்கக்கூடிய ரெக்கலுக்கும் பார்த்துட்டிங்கன்னா பாஜிம்ஸ்க்கு உண்டான போனஸ் பார்த்தீங்கன்னா 400% கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சூப்பரான அட்வான்டேஜஸ் இருக்குது. அதோட இந்த யோகோசூனா பாடி ஸ்லாம் சேலஞ்சு மூமெண்ட் பாருங்கள், வேறு லெவலு சூப்பரான அட்வான்டேஜ் கொடுத்துருக்காங்க. இப்போ தான் ரீசெண்டாக யோகோசூனாக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஒரிஜினலில் இருக்கக்கூடிய பவர் ஹவுஸ் லெக்ஸ் லூகருக்கும் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மொமெண்ட்ஸும் அன்லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் தாராளமாக அப்கிரேட் பண்ணலாம், வேறு லெவலில் இருக்காங்க. அதுக்கடுத்ததாக நம்மளோட பெக்ஸோட மூவ்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. அவளோட கோச்சிங் அபிலிட்டிஸ் பாருங்கள், பாஜிம்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. வெல், இன்றைக்கி நடந்த ப்ரீமியம் ஷோடவுனில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு 2-3 மேட்சஸ் தான் நம்மளால் கம்ப்ளீட் பண்ணியிருக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கக்கூடிய bex வேணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் நாளைக்கு நார்மலான ஷோடவுன்ஸ் வந்து ஆரம்பிச்சிடும். அதில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் எடுத்துகிட்டு போய் விளாண்டிங்க அப்படின்னா போதுமான மெடலியன்ஸை கலெக்ட் பண்ணி புதுசாக இருக்கக்கூடிய ரிவார்ட்ஸை அல்லங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை வந்து Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.